வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவதுங்க, நான் சொல்கிறதுன்னு சூர்யா கூட கோச்சுக்கிற கூடாது, யாருமே கோச்சுக்கிறாதீங்க. என்னடா கூட இருக்கிறவளையே இப்படி பேசுகிறாரே அப்படிலாம் நினைக்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, இவளை இப்படி தானே நீங்கள் பேசணும்பீங்க. அந்த அளவுக்கு தான் நான் இப்போ பேச போகிறேன். யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஒரு நிமிஷம். ஒரு தெருநாய் வந்து ரோட்டில் போகுதுன்னா அதை பார்த்து நீங்கள் பரிதாபப்படுறீங்களோ இறக்கப்படுறீங்களோ, அங்கேயே ஒரு டீ கடையை பார்த்து ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ ஒரு பிரெட்டோ வாங்கி போட்டுட்டு அங்கேயே அதை வந்து தடவி கொடுத்துட்டு விட்டுட்டு வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. அந்த நாயை நீங்கள் கூப்பிட்டு இங்கே வா, என் கூடவே இரு, என் வீட்லேயே நீ வாழு, என் வீட்லேயே வளர்ந்துக்கன்னு சொன்னால் அது என்ன ஒன்று தெரியுமா? அது தெருநாய் புத்தியை காட்டும். முதல் சோபாவை பிடிச்சி சுரண்டும், அப்புறம் வீட்டில் வச்சுருக்கிற டூ வீலர் சீட்டை கிழிக்கும், அப்புறம் வீட்டுக்குள்ளேயே கக்கா போகும், உச்சா போகும், வீடையே நாரடிக்கும். அதை மாதிரி தான் ஒரு தெருநாயோட சமமானவ தான் இந்த சூர்யாங்கிறவன். இவ ஒரு தெரு தெருவாக பொறுக்கிக்கிட்டு இருந்து ஸ்பால வேலை பார்த்த ஒரு எச்சக்கலை நாய். இந்த நாயை கூட்டி நான் வந்து சரி பாவம் இறக்கம் பார்த்து என்னுடைய தேவைக்காக இவளை பார்த்து மயங்கி, இவ அழகுல மயங்கி, இவ கூட வந்து நான் சரி ரைட்டு நம்ம வாழுவோம் வாப்பா, உனக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவளை வாழ வச்சதுக்கு இந்த நாய் வந்து அந்த நாய் புத்தியை காட்டுது. நான் சொல்கிறேன்னு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. ஒரு படத்தில் சேதுபதி ஐபிஎஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் வந்து கப்பல் மாதிரி வீடு இருக்கும், கவுண்டமணி அங்கே வேலை பார்ப்பார். அப்போ செந்தில் என்ன சொல்லுவார், வாங்க உங்களுக்கு நான் கப்பலில் வேலை வாங்கி தர்றேன், அங்கே போவோம், இந்த இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுவார் கவுண்டமணி, அதை நம்பிக்கிட்டு வீட்டு ஓனர் அம்மாட்ட போய் ஸ்ரீவித்யா கிட்ட, எனக்கெல்லாம் என்னையெல்லாம் என்ன வாடா போடாங்கிறீங்க, நீங்கள் கொடுக்குற காசுக்கு என்னென்ன டே போடுறீங்க, நான் வந்து அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நேராக வேலையை ரிசைன் பண்ணிட்டு, டேய் சோத்துக்கு என்னடா பண்ணுவேன்னு கேட்கும் அந்த அம்மா. இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பெரிய வேலை கிடச்சிருச்சுன்னு போவார். போய் செந்தில்கிட்ட நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்பார். கேட்டவுடனே செந்தில் என்ன சொல்லுவார், கப்பல் போய்கிட்டே இருக்குமா, ஆஹா சரி, கப்பல் வந்து திடீர்னு ரிப்பேர் ஆகி போச்சுன்னா கடலில் இறங்கி வண்டியை தள்ளணும், எதை கப்பலை, அதுதான் உங்கள் வேலை அப்படிம்பாரு. அதனால் என்ன ஆகும், இருக்கிற வேலையும் போயிடும். யாருக்கு? கவுண்டமணிக்கு. திருப்பி என்ன பண்ணுவார், 2 செருப்பை எடுத்து கையில் கொண்டு போய் நின்று ஸ்ரீவித்யா முன்னால் நின்று, இதாலேயே என்னை அடிங்க, நான் இனிமே அப்படி போக மாட்டேன், நீங்கள் தான் என் எஜமா அப்படின்னு சொல்லி கும்பிட்டு காலில் விழுந்து திருப்பி வேலையில் சேருவார். அந்த கதை இது எதுக்கு உதாரணம் சொல்கிறேன்னா, இதே கதை தான் சூர்யாவோட கதை. யாரோ ஒருத்தன் வந்து கமாண்டில் உன் பிள்ளைகளை வந்து சுமி வந்து இப்படி பேசுகிறா, தப்பாக பேசுகிறான்னு சொல்லி சொல்ல, அதை வந்து இந்த அம்மா கேட்டுக்கிட்டு என் பிள்ளைய வந்துக்கிட்டு நீ உன் புள்ள வந்து நல்லவனா யோக்கியனா அவுத்து காட்டி அதை காட்டி இதை காட்டி ஜெயிலுக்கு போனவன்னு சொல்லி பேச, இதுதான் பிரச்சனையே. இப்போ காலையில் பயங்கரமான சண்டை. காரணம், அடுத்த ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு எதையும் பேசாத. ஆதாரம் இருந்தால் வீடியோவை பாரு, வீடியோவில் ஏதாவது தகவல் இருக்கா அதை என்கிட்ட சொல்லு, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குறேன். அதை விட்டுவிட்டு நீ வந்துக்கிட்டு என் பிள்ளைகளை பேசுறதுக்கும் என் குடும்பத்தை பேசுறதுக்கும் உனக்கு ரைட்ஸே கிடையாது. ரெண்டாவது, நீ யாரு, எங்கே இருந்த, உன் நிலைமை என்னவா இருந்துச்சு, இன்னைக்கு உன் நிலைமை என்ன? போகிற போக்க பார்த்தா நிறைய சகோதரிகள் வருத்தப்படுறாங்க. இந்த அண்ணன் ஏன் இவ்வளோ கேவலப்பட்டு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவன் என்னடான்னா உட்காந்து லைவ்ல ஒரு வாரத்துக்கு 50 வார்த்தை பேசுகிறா, லைவ்லேயே வந்து எந்திரிச்சு வந்து அடிக்க வர்றா, லைவ்லேயே வந்துக்கிட்டு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் இன்னொரு கொட்டையும் பிடுங்கிடுவேங்கிறா. இவ்வளத்தையும் கேட்டுட்டு இவர் பயப்படுறாரு. அந்த லைவ்ல பார்த்தா நேற்று நைட்டு 10 மணில யார் யார் பார்த்தீங்கன்னு தெரில, அதில் பார்த்தா அதை எந்திரிச்சு அடிக்க வர்றா, இவர் அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே பார்க்குறாரு. பாவம் அந்த அண்ணனை பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இப்படி போய் இந்த ஒரு சண்டாள சிரிக்கிட்ட போய் சிக்கிட்டாரே, பாவமாக இருக்கு அப்படின்னு சொல்லி 80 பேர் வந்து ஆதங்கப்படுறீங்க. நானும் இதுக்கு முடிவு கட்டலான்னு பார்த்தா என்னை தடுக்கிறது இவளுடைய ஒரே ஒரு முயற்சி தான். என்னன்னா, நான் இவளை விட்டு போயிட்டா என் குடும்பத்தை நாரடிப்பேங்கிறா, ரெண்டாவது நான் அதை பண்ணிக்கிருவேன் இதை பண்ணிக்கிருவேங்கிறா, என்னை பிளாக்மெயில் பண்ணுறான். மூணாவது, இவ குடும்பத்தை பற்றியே இவ நினைக்க மாட்டேங்கிறான். இவ பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காவது நம்ம இருக்கணும், அவங்களுக்காக வாழணும்னு கிடையாது. இப்போ புது பிரச்சனை என்ன ஆரம்பிச்சிருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது என் மகன் வந்து மே வீட்டில் இருந்தேன். கீழே எங்கள் வீடு வந்து கீழே ஒரு வீடு, மாடியில் ஒரு ஹால் மாதிரி இருக்கும், ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு இருக்குது. இதுதான் என் வீட்டோட அமைப்பு, நான் வாங்கி கொடுத்த வீட்டோட அமைப்பு. அதில் வந்து அவன் வந்து தனி கொடுத்தனம் போயிட்டேன். அந்த வீடு வந்து மே வீடு காலியாக கிடக்கு. நேற்று வந்து சுமி என்ன பண்ணியிருக்கு, ஒரு வார்த்தை இந்த மாதிரி வந்து அவங்ககிட்ட எதுக்குங்க உட்காந்துக்கிட்டு இப்படியே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அப்படி உங்களுக்கு தேவைன்னா வீட்டில் கூட வாங்க, மாடியில் கூட நீங்கள் இருங்க, உங்களை நாங்கள் வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம், உங்களுக்குன்னே அந்த வீடு வந்து எப்பயுமே திறந்துருக்கும் வாங்கன்னு சொல்லிட்டாப்புல. இதுதான் நடந்தது. இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீ எப்படி அவ அப்படி சொல்ல போய் அப்போ நீ அங்கே போயிருவிய, உன் வீட்டிலோட போய் இருந்துருவிய, உன் குடும்பத்தோட போய் குடுத்தனம் இருந்துருவிய, அப்போ ஏன் கதி ஏன் கதி உன் கதி என்ன கதி, உன் கதி நல்ல கதி தானே, உனக்கு இப்போ என்ன குறை இருக்குது, எல்லா வகையிலையும் நீ சந்தோஷமாக தான் இருக்க, வாழ்க்கையில் உனக்கு தேவையான பொருளை பூரா வாங்கிட்ட, இன்னும் என்ன ஓங்கதி ஓங்கதின்னுக்கிட்டே இருக்கிற. நான் கேட்குறேன் இதே ஒரே கேள்வி, என் வீட்டுக்கு போகிறதுக்கு என் பொண்டாட்டி எனக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எப்போ வேணாலும் நான் போகலாம், எப்போ வேணாலும் அங்கே நான் வாழலாம். நீ என்ன உட்காந்துக்கிட்டு அப்போ ஏன் கதி ஏன் கதின்னா உன்னை நான் ஊரை விட்டு போ, இல்லை உன் ஊரில் போய் இலுப்பூரில் போய் வாழு, இல்லை வந்து நீ வந்து இங்கே இருக்காதன்னு சொல்லி எதுவும் உன்னைய வந்து சொன்னனா, இல்லை இன்னொரு வார்த்தை கேட்குறேன், உன் பிள்ளை நீ அப்படியே போனாலும் நீ இப்போ என்ன பிளாக்மெயில் பண்ணுறான்னா, நான் உன்னை விட்டு போனேன்னா எனக்கு வாழ்க்கை இருக்குது, நான் நல்லபடியாக போய் வாழ்ந்துருவேன், என்னைய வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, என்னை வந்து தாங்கி தடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது, நான் ஏதோ ஒரு ஃபீல்டுக்குள்ளே போயிடுவேங்கிறான். நான் சொல்கிறது நீ தவறான வழியில் போகாமல் உன் வாழ்க்கையை நிலைநாட்ட முடியுமா?
நாளைக்கு ஒரு சில பேர் கேள்வி கேட்டீங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ முந்தி மாதிரி கிடையாது, உன் பிள்ளைகள்லாம் முந்தி சின்ன பயல்களாக இருந்தாங்க, நீ போய் ஸ்பாவுக்கு வேலைக்கு போன, வேற ஏதோ ஒரு நெட்வொர்க்குக்கு போன, வேற எங்கெங்கேயோ வெளிநாடுகளுக்கு போன. அது அப்போ. இப்போ உள்ள உன் வயசுக்கும் இப்போ உள்ள உன்னுடைய நிலைமைக்கும் நீ அந்த மாதிரி இவரை விட்டுட்டு புதுசாக ஒரு ஆளை போய் செலக்ட் பண்ணி வேற மாதிரி நீ போறன்னு வச்சுக்கிறோமே, உன்னை யார் பாப்பா? உன் பிள்ளைய உன்னை வந்து சும்மா விடுவாயலா? இல்லை உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையான்னு சொல்லி அவன் கண்டிக்க மாட்டானா? நான் இன்னொரு கேள்வியும் கேட்டேங்க. நான் நிறைய கேள்வி வச்சிருக்கேன். ஐயோ, என்னால் வந்து இவளுக்கு பதில் சொல்லணும், அவ்வளோ ஆத்திரம் இருக்கு, வார்த்தைகள் நிறைய என்கிட்ட இருக்கு. ஆனால் அதை கொட்டுனா அள்ள முடியாது. திருப்பி நாளைக்கு போய் நம்ம இவ மூஞ்சில தான் முழிக்கணும். ஒரு மனைவியா ஒரு சுமி இங்கே வந்து இதே ஊரில் தான் இருக்கா சுமி. இவ வீட்டுக்கும் சூர்யா வீட்டுக்கும் சுமி வீட்டுக்கும் சூர்யா வீட்டுக்கும் அதிகபட்சம் போனால் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர்னே வச்சுக்கிறோமே டிஃப்ரெண்ட்டு. ஒரே ஊருக்குள்ளே தான் இருக்க. எந்த மனைவியாவது தான் புருஷன் உன் கூட தான் இப்போ நான் வந்தேன், நேற்று மிட்டாய் கடையில் போய் வீடியோ போட்டோம், ஆதி காலத்து மிட்டாயி, நைட்டி கடையில் போய் வீடியோ போட்டோம், அப்புறம் போய் இன்னொரு எங்கேயோ போய் கூழ் குடித்தோம் வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் ஜோடியாக வீடியோ போடுறோம், கட்டி பிடிச்சி தழுவி இறுக்கி அணைச்சி உன் இடுப்போட இடுப்பு பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்து வீடியோ போடுறேன். எந்த பொண்டாட்டியாவது இதை பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருப்பாளா? அப்படி வந்து என்னை வந்து இவளுக்கு சுமிக்கு வந்து அந்த விவரம் பத்தலை. இதே வேற பொண்டாட்டியா இருந்தால் என்ன தெரியுமா பண்ணியிருப்பா? முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி என் புருஷனை வச்சுக்கிட்டு இவ அராஜகம் பண்ணுறா, அவரையும் குடும்பப்படுத்துறா, என்னையவும் கஷ்டப்படுத்துறா. இவளுடைய போக்கை பார்த்தீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. இவ உண்ட வந்த பிடாரி, இவ ஊர் பிடாரிய விரட்டின கதையா இவளே வந்து சோத்துக்கு செத்து போய் ஒரு செட்டிப்பாளையங்கிற ஒரு இதில் காம்பவுண்டு வீட்டில் ஒரு எப்படி சொல்றது, ஒரு பாத்திரத்தெல்லாம் போட்டு வெளியே தான் கழுவணும், கக்குசு பொது கக்குசு தான், தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு ஹாலு ஒரு ரூமு தான். இதில் வந்து இவ புருஷனும் கூட இல்லை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு ஒரு ஸ்பா ஒர்க்குக்கு போய்கிட்டு அதே மாதிரி வேற வேற இதில் இருந்தவ. நான் அதை சொல்லி காட்டக்கூடாது. நான் ஏன் அதை முதலே சொல்கிறேன்னா கோச்சுக்கிறாதீங்க. எனக்கு இதை சொல்கிறதுல வந்து எனக்கு வந்து ஒரு இது இல்லை, அதாவது மனசு வருத்தமாக தான் இருக்குது. இப்படிலாம் நம்ம பேசுகிறோமே அப்படின்னு சொல்லி வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் தன்னிலை உணராத ஒருத்திக்கு இதை உணர்த்தி காட்டணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு கேவலமாக, புருஷன் இல்லாமல் நம்ம போய் ஒரு தொழிலுக்கு போய் நம்ம ஒரு ஸ்பால வேலை பார்த்து பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்க முடியாமல் ஹாஸ்டலுக்கு விட்டு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில எதுக்கு 5க்கும் 10க்கும் அவுத்து காட்டி வாழ்க்கையவே கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமே. எங்கேயோ இருந்து ஒருத்தன் வந்தேன், ஒரு புண்ணியவன், என்னையத்தான் சொல்றேன் நான், ஒரு புண்ணியவன் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்னைக்கு வந்து நம்மளை ராஜபோக வாழ்க்கை ராணி மாதிரி இவ்வளோ பார்த்துக்கிறானே, பொறுமையாக நம்ம எவ்வளோதான் அடிக்கிறோம், மிதிக்கிறோம், கொட்டையை கலக்கிறோம், மூக்கை உடைக்கிறோம், அடித்து மிதித்து துவம்சம் பண்ணுறோம், வார்த்தைகளால் கொல்றோம், அடி உதைய கூட ஆறிடும். அதை விட வலுவானது என்னன்னா வார்த்தைகள். அவ்வளோ பெரிய வார்த்தைகளை, கொச்ச கொச்சையான வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான பேச்சுக்கள், என் குடும்பத்தை ஏன் சோத்தை தின்னுக்கிட்டு ஏன் பிள்ளை குட்டிகளையே திட்டுறது, ஏன் முண்டாட்டியவே அவ அவுத்து காட்டினவ, அவ பல பேருக்கு நீ கூட்டி கொடுத்தவன், நீ சம்பாரிச்ச வீடு. இன்னைக்கு காலைல கூட அந்த பேச்சு தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நான் ஏன் இவ்வளோ எஃபர்ட்டாக பேசுகிறேன், எமோஷனல் ஆகுறேன்னா காரணம் அதுதான். நான் வீடு வாங்கினதே கூட்டி கொடுத்து வாங்கினேன்னா, நீ எத்தனை பேர்கிட்ட இதே மாதிரி அவுத்து காட்டி, உன் பொண்டாட்டி அவுத்து காட்டி வீடியோ போட்டு வீடியோவில் காட்டி எத்தனை பேர்கிட்ட படுக்க வச்சு நீ இந்த வீட்டை வாங்கினியோ அப்படின்னு சொல்லி இவ கேட்குறாளே, இவளை வந்து ஒரு நல்லவன் சொல்லி சரி வேணா போனா போதுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இவளை பத்திரமா பாதுகாத்து இவளை வந்து வெயில் படாமல் ஏசிலேயே வச்சு பாதுகாத்ததுக்கு எனக்கு கிடைக்கிற தண்டனை பரிசு இதுதானா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? என் குடும்பத்தையே கேவலப்படுத்தி, அது என் குடும்பத்தை விட என் பிள்ளை குட்டிகளை பேசும்போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. என் பிள்ளைகளை வந்து நீ அவுத்து காட்டி தான் உன் பையன் வந்து ஏதாவது ஒன்று நீ பார்த்துருக்கணும், உன் பிள்ளைகளை பற்றி சுமி பேசுனதை கேட்டிருக்கணும். எவனோ ஒருத்தன் எவ்வளோ ஒருத்தி கமெண்ட்ல வந்து உன் பிள்ளைகளை அவ பேசுறான்னு உடனே அடுத்த நிமிஷம் முந்திலாம் வந்து இப்படி கூட இருக்க மாட்டா. அப்படியா நான் பார்த்துக்கிறேன், வீடியோவை பார்த்துக்கிறேன், இல்லைன்னா வந்து ஏதாவது கேட்டுட்டு பேசுறேன்னு சொல்றவ நேற்று 9 மணி லைவ்ல இம்புடு பேசியிருக்கா என் மகனை பற்றி. இது எனக்கே தெரியாது, நானும் வந்து இதை கவனிக்கலை. இன்னைக்கு காலையில் சுமி எனக்கு, நான் வீட்டில் இருக்கேன், ஃபோன் வருது 7:30 மணிக்கு ஃபோனை போட்டு இப்படி இவ பேசிக்கிட்டு இருக்கா, இவளை நீங்கள் கண்டிப்பீங்களா கண்டிக்க மாட்டீங்களா, இல்லை நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவா, இவ என்ன ரொம்ப ஓவராக போறா, உங்களையும் போட்டு பாடாப்படுத்துறா, முந்திலாம் இப்படி இருக்க மாட்டா. எனக்கு தெரிஞ்சு ஒரு வார்த்தை பேசுனா ஒரு வார்த்தைக்கு நம்ம அதட்டினோம்னா அடங்கி போவா. ஆனால் இப்போ ரொம்ப எகிர்றா, ரொம்ப ஆணவத்தில் ஆடுறா. தான் எப்படி இருந்தோம் நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறதே மறந்துட்டான். இப்போ ஏதோ இவ தான் என்னமோ அந்த வீட்டுக்கு வந்து பெரிய இவ மாதிரியும், நான் இவளுக்கு வந்து சேவகம் பண்ற அடிமை மாதிரியும், இவன் என்னமோ மகாராணி மாதிரியும் என்னைய கேவலப்படுத்துறதும் என்னைய அசிங்கப்படுத்துறதும் மீடியா முன்னால், அதுவும் மற்ற நேரம் வீட்லேயும் தான் 24 ஹவர்ஸ் என்னை அசிங்கப்படுத்துற. காலையிலே எந்திரிச்சு உட்காந்துடுறது, விடிஞ்சு விடியாம. இன்னைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை, எல்லார் வீட்லையும் என்ன பண்ணுவாங்க, நல்லபடியாக விளக்கு போட்டு விரதம் இருந்தோ இல்லை வந்து சைவ சாப்பாடு செஞ்சோ புருஷனை பார்த்துக்குவாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்ல வந்தேன், அது ஞாபகத்துக்கு வந்துருச்சு, நான் வந்துட்டேன் இருங்க. நேற்று இந்த மஞ்சு புள்ள போன போடுது, நாளைக்கு வரலட்சுமி நோன்பு, இன்னைக்கு வரலட்சுமி நோம்பா. இன்னைக்கு வந்து கணவரை நினைச்சோ இல்லை நம்மளுக்கு பிடிச்சவரை நினைச்சோ விரதம் இருந்தோம்னா அவங்களுக்கு ஆயுசு கெட்டி அவங்க நல்லா இருப்பாங்க. நான் விரதம் இருக்கிறேன்க்கா என் புருஷனுக்காக, நீங்க சிக்கா அண்ணனுக்காக விரதம் இருங்கக்கான்னு சொல்லி மஞ்சு புள்ள சொல்லுது. அதுக்கு என்ன வார்த்தை சொல்றா? இந்த ஒரு வார்த்தைக்கே நீங்க சொல்லுவீங்க, இவன் கூட எல்லாம் நீங்க குடும்பம் நடத்துறீங்களானே, சீ கேவலம்னேம்பீங்க. இவ கேட்ட கேள்வி அவங்க சுமி இவ மஞ்சுக்கிட்ட சொல்ற பதிலு, எனக்கெல்லாம் அப்படி விரதம்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இவர் 100 வயசு வரைக்கும் இருந்து என்னத்தை சாதிக்க போறாரு, நல்லா போனா இன்னும் ஒரு 2-3 வருஷம் அவர் இருக்கட்டும், எனக்கு சம்பாரிச்சு கொடுத்து எனக்கு வீடை வாங்கி கொடுக்குற வரைக்கும் இருந்தா போதும். எப்படி எவ்வளோ பெரிய வார்த்தை அது. எல்லாருமே சம்பாரிச்சு கொடுக்குறவன் லட்ச லட்சமாக சம்பாரிச்சு கொடுக்குறேன், நம்ம தேவைகளை நிறைவேற்றுறவன் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு தான் புருஷன் சரியில்லை, அவன் ஒரு குடிகார நாயி, அவன் எங்கிட்டோ போய் நம்மளை கூட்டி கொடுத்தவன், நம்மளை வந்து வீட்டுக்குள்ளே விட்டு வெளியே விளக்கு பிடிச்சவன், அவனை இருந்து காப்பாற்றி நம்மளை நல்ல ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்து 6 வருஷமா நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரு. அவர் வந்து நீடுകൂடி வாழ்ந்தாதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் அந்த இவளுக்கு ஒரு துளியாவது இருக்கா? இவ என்ன சொல்றா, அவ்வளவு நாள்லாம் இவர் இருக்க வேணாம், எனக்கு வீடு கட்டி கொடுக்குற வரைக்கும் இருந்தா போதும். அப்ப இவ எப்படி இவளுடைய நினப்பு எப்படி இருக்கு பத்தியில? நான் இதெல்லாம் எங்க அம்மா மேல சத்தியமா நேற்று நடந்த விஷயம், நேத்தே சண்டை வந்திருக்கும், நான் அமைதியா போயிட்டேன். இவளுடைய கேரக்டரை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக இவளுக்கு தேவை என்ன? பணம். இவளுக்கு தேவை ஒரு வீடு. அதை அவ கட்டி முடிச்சுட்டா என்னைய பத்தி கவலைப்பட போறதே இல்லை. அந்த பிள்ளை சொன்னா ஒரு சொன்ன சொல்லுக்காவது சரிம்மா விடுமா பரவாயில்லம்மா எனக்கு விரதம்லாம் இருக்க முடியாதுன்னு சொன்னா கூட முடிஞ்சு போச்சு. இவருக்காக விரதம் இருந்து இவர் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து அவ்வளவு நாள் இருந்து என்னை குடும்பப்படுத்துறதுக்காக, என்னை மூச்சாவை ஆத்துறதுக்காக இவரெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் வாழ்ந்தா போதும்னு சொல்றியே, அப்ப நீலாம் என்ன பொம்பளை? இந்த ஒரு விஷயத்துல இருந்தே உன்னை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ல. இப்பயுமே என் வீட்டில் ஏன் வந்து என் பொண்டாட்டியை நான் விட்டு கொடுக்காம பேசுறேன்னா அதுக்கு ஒரு 1000 அர்த்தம் இருக்கு. ஏன்னா முழுக்க நினைஞ்சாச்சு, இனிமே என்ன முக்காடு. என்னதான் இருந்தாலும் இந்த இப்போ வீடு மாடி காலி ஆயிருச்சு, யாரை கூப்பிடுறாங்க? சுகையிலையா கூப்பிட்டு மாடிக்கு வா, இல்லை சரத்தை கூப்பிட்டு மாடிக்கு வா, இல்லை நீ வந்து யாரையாவது கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்களா? இல்லை இல்லை, கட்டின புருஷன் என்னையத்தான் வந்து மீடியா முன்னால அவர் வரட்டுங்க, மாடி அவருக்கா இருக்கட்டுங்க, இதுக்கா எனக்காகவே என் மகன்கிட்ட சொல்லி ஏசியை கூட கலட்ட வேணான்ட்டாங்களாம். என் மகனுக்கு இப்போதான் காலைல ஃபோன் பண்ணேன், ஏன்டா இப்போ மாடியில் ஏசி இருக்கா கழட்டிட்டு போயிட்டியாடா அப்படின்றதுக்கு, இல்லை அம்மா வந்து ஏசி இருக்கட்டும்ட்டாங்க. கேட்டதுக்கு நீங்கள் வந்தால் ஏசி இல்லாமல் வீட்டில் வந்து ரூமில் தூங்குறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருக்கா, ஹாலில் இங்கே பெட்ரூமில், அதனால மாடியில் கூட நீங்கள் தனியாக தூங்குறதுக்காகத்தான் அந்த ரூமை வந்து அவங்க ஏசியை கலட்ட வேணான்ட்டாங்க அப்படிங்கிறான் என் மகன் இப்போ காலையில் நடந்த பேச்சு. ஆக நான் என்ன சொல்கிறேன், என்னைய குடும்பத்தில் திருப்பி, அதாவது குடும்பமே வேணாம், சுகையிலே கதி, நான் வந்து சுகையில லவ் பண்ணுறேன் புஜ்ஜு குட்டின்னு ஓடி போறவ என்னைய வந்து வீட்டுக்குள்ளே சேர்ப்பாளா? அவ தான் நீ சொல்ற மாதிரி, நீங்க சில பேர் சொல்ற மாதிரி அவ இலங்கைக்கு போக போறா, தனி கொடுத்தம் போக போறா, பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சோன்னா ஓடி போயிடுவா அப்படின்னு சொல்றீங்களே நீங்க. அப்படி உள்ளவங்க எதுக்காக என்னை வந்து வீட்டோட சேர்க்கணும்? எதுக்காக வந்துக்கிட்டு என்னை வந்து திருப்பி என் குடும்பத்தில் வந்து என்னை ரீகால் பண்ணணும்? காரணம் என்ன? என்னைய என் தேவை இருக்கு, என் குடும்பமா இருக்கணும், நான் குடும்ப தலைவனா இருக்கணும். அதாவதுங்க சுச்சுவேஷனுங்கிறது எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு மனுஷனுக்கு சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும். நேற்று வரைக்கும் இருந்த சுமி வேற, இன்னைக்கு என் மையன் வீடை காலி பண்ணி போனோம்னா அவங்களுக்கு அந்த தனிமை, வீட்டில் ஒத்தையில இருக்கிறது, என் மகனும் சின்னவனும் வேலைக்கு போயிடுறான். அப்போ அவங்களுக்கு பல சிந்தனைகள் ஓடும். எத்தனை நாளைக்கு வந்து சும்மா வந்து இந்த வாட்ஸ்அப்பில் பேசுகிறதும் கடலை போடுறதும் இல்லை யாருக்கிட்டையாவது பேசியே பொழுதுபோக்க முடியும்? அவங்களுக்கும் அவங்க கூட வாழ்ந்த அந்த 25 வருஷம் வாழ்க்கையை நினச்சி பார்ப்பாங்கல்ல, ஃபீலிங்ஸ் வரும்ல. அப்போ நம்ம புருஷன் கூட நம்ம இப்பெல்லாம் வாழ்ந்தோம், அந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஏக்கம் வரும்போது யாராக இருந்தாலும் உதறி தள்ளிடுவாங்க. எவ்வளவுதான் இன்னைக்கு வந்து 1000 பேர் வந்தாலும் அந்த ஒரு புருஷங்கிற அந்த அந்தஸ்தை அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம புருஷன் நம்ம கூட இருந்து நம்ம கூடவே நம்ம பக்கத்துல இருக்காரோ இல்லை ஒரு அடி தள்ளி மாடியில இருக்காரோ கீழே இருக்காரோ, புருஷனா இருக்கிறார்ல. இப்ப நான் எங்க இருந்தாலும் எதுக்காக சுமி இவ்வளவு தூரம் வந்து இருக்காங்க பேசாம, ஏதோ அவருக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகட்டும், ஏதோ நம்ம தாலி பாக்கியம் இவர். எனக்கெல்லாம் நான் தினம் கத்துறது, இந்த நெஞ்சு வலி வர்றது, இதெல்லாம் பார்த்து சுமி கண்ணீர் விடாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கண்ணீர் விடுவாங்க. அந்த விஷயத்துல முன்னால வந்து சூர்யா அப்படி இருந்தா, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மருந்து போடுறது, எனக்கு மாத்திரை கொடுக்கறது, எனக்கு நெஞ்சு வலினா தடவி கொடுக்கறது, என் மேல அக்கறை எடுத்த சூர்யா இன்னைக்கு செத்து போயிட்டா. அவன் இன்னைக்கு இல்லை. அவன் நான் எப்படி போனா என்ன? ஏன்னா அப்படி இருந்தா என்னை இவ்வளவு தூரம் குடும்பப்படுத்த மாட்டாளே, காயப்படுத்த மாட்டாளே, வார்த்தைகளாலும் உடல் ரீதியாகவும் என்னை காயப்படுத்த மாட்டாளே. நல்லவளா இருந்தா நேரம் அவளுக்கு எங்கிட்டோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அது என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இல்லை அவளுக்கு பிடிச்ச ஏழரை சனியாங்கிறது எனக்கு தெரியாது. நடந்தது நடந்துருச்சு. இப்போ இந்த ஏதோ என்னது, சரி ரைட்டு, விஷயம் என்ன நிறைய இருக்கு பேச வேண்டியது. நான் தொடர்ச்சியாக இப்போ என்னால் பேச முடியாது. இந்த ஏதோ கொட்டடிச்சுக்கிட்டு வர்றாங்க. முடிச்சுக்கிறேன் இந்த விஷயத்தை. இதோட எதா இருந்தாலும் நம்ம சாயங்காலம் 6 மணியில எவ்வளோ பேசுவோம். இல்லை இதோட கண்டினியூஷனாக இருங்க, லைன்ல இருங்க, போட்டும். எனக்கு இந்த மியூசிக்கை கேட்டாலே அதான் நான் ஒரு பச்சை புள்ள மாதிரிங்க, கஷ்டமா இருப்பேன். என் குடும்ப சூழ்நிலையெல்லாம் பேசுவேன். பார்த்தா இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா என்னைய நானே மறந்துடுவேன். அது வந்து ஒரு மதுரைக்கே உண்டான ஒரு ஸ்டைலா என்னன்னு தெரியல. இந்த அவ்வளோதான், இருங்க பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அவ்வளோதான் போயிட்டாங்க. ரைட்டு, என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அவங்களுக்கு சுமிக்கு வந்து என் மேலே அக்கறை இருக்க போய் தான் என்னை வந்து திருப்பி ரீகால் பண்ணுறாங்க. சரி வீட்டோட வந்து இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அந்த புருஷங்கிறத விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவ விஷயத்துல நான் ஓப்பனாக ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன். இவ போக்கு வர வர ரொம்ப சரியில்லை. நானும் இவளை நெகட்டிவ் பிரேம்ல இருந்து எப்படியாவது பாசிட்டிவாக மாற்றிடுவோம், நல்லபடியாக பேசுவோம், நல்வழிக்கு கொண்டு வருவோம். சரி இதோட விட்டுருவோம். இவளும் நானும் ஜோடியா வீடியோ போட்டால் நல்லா இருக்கு, 4 இடத்துல கூட்டு போய் விழாக்கு போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணி இவளை வந்து வேற மாதிரி கொண்டுட்டு வருவோம்னு மோல்டு பண்ணுவோம்னு பார்க்குறேன். ஆனால் இவ திருந்துற மாதிரி தெரியல. தினம் என் குடும்பத்தை பற்றி பேசுறது, என் பிள்ளையில பேசுறது, எவன் என்ன சொன்னாங்கிறதே கேட்காம தான் தோன்றித்தனமா ஏன் என்னையவும் என் குடும்பத்தை என்னைய நீ, நான் என்ன சொல்றேன், நேத்தே உங்களுக்கு நல்லா தெரியும் லைவ்ல நான் உனக்கு பேசுறேன்னா நீ என்னைய பேசுறியா? பதில் எனக்கு கொடு. ஆனா உனா எதுக்கு என் குடும்பத்துக்கிட்டே போற, சுமி மூத்திரத்தையே ஏன் வாங்கி குடிக்கிறேன்னு கேட்கிறேன். ஒரே வார்த்தை நான் கேட்கிற கேள்வி நியாயமா இல்லையா? உனக்கு நான் பதில் பேச என்ன நேற்று ஒரே வார்த்தை என்னை எப்படி போட்டு விட்டா பத்தீங்களா? இவ்வளவுக்கு ஸ்பாவுக்கு அனுப்பி விட்டவனே நான் தான்டா பத்தீங்களா? அந்த இடத்துலயே அதை நான் உடைச்சேனே. ஏண்டி எச்சக்கலை நாயே, நீ ஸ்பால போய் அரெஸ்ட் ஆகி திருச்சியில போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல குத்த வச்சு 4 பேர் கூட ஒரு நாதாரி நாய் மாதிரி உட்கார்ந்து இருந்தியே, ஒரு விபச்சாரியை விட கேவலமா. அந்த நேரம் நான் தாண்டி பதறிக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இங்க இருந்து ஒரு வக்கீல் என் மாப்பிள்ள அவனையும் போற வழியிலே திருச்சிக்கு போற வழியில மேலூர்ல குமரேசன் 2 பேரும் ஒரு கார்ல மாருதி கார் வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். அப்ப நானும் குமரேசன் என் வக்கீல் மாப்பிள்ள 3 பேரும் சேர்ந்து அங்க போய் அவளை எங்கெங்க அவங்க போனாங்களோ பின்னாலேயே போய் அவளை வந்து மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போறாங்க, ஜட்ஜம்மா வீட்டுக்கு போறாங்க, எல்லா இடத்துக்கும் உனக்கு போய் என் வக்கீலை வச்சு முன்ஜாமீன் எடுத்து ஒரு நாள் கூட உன்னைய ஜெயிலுக்குள்ள அனுப்பாம கூப்பிட்டு வந்த என்னைய பார்த்து, இதெல்லாம் நான் சொல்றது என் தாய் ஜவஹர் நிசா அம்மா மேல சத்தியம், நான் உன்னை அவ்வளவு தூரம் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு கூட நீ ஜெயிலுக்கு போல, உடனே உனக்கு முன்ஜாமீன் எடுத்து உடனே உன்னை நான் வந்து கூட்டிட்டு மதுரைக்கு வந்தேன். நான் மதுரைக்கே திருப்பூருக்கோ போனோம். அப்படி உள்ளவனை பார்த்து நீ வந்து ஸ்பாவுக்கு வந்து அனுப்புனவனே நான் தான் சொல்லி நாக்கு மேல பல்ல போட்டு நீ பேசினவ நாளைக்கு என்னைய பத்தி எப்பேற்பட்ட பழியவும் நீ என் மேல போட மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? உன்னைய வச்சு நான் சம்பாரிச்சேன்னு சொல்லுவ, உன்னைய வச்சு கூட்டி கொடுத்தேன்னு சொல்லுவ. இப்போ நீ வசதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு காரணமே நான் உனக்கு புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்லாம நீ சொல்லுவ. கண்டிப்பா இதெல்லாம் இவ சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? நல்லா யோசிச்சு பாருங்க. இவளை வச்சு சம்பாதிக்கணும்னா நான் எப்படி எப்படியோ என்னென்னமோ எவ்வளவோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. எத்தனையோ பேரும் கெட்ட வார்த்தையில கோத்தாங்கம்மான்னா கிழிச்சு விட்ருக்கேன். நீ அப்பெல்லாம் வாழக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாதுன்னு உன்னைய நல்ல வழிப்படுத்தி உட்கார வச்சவனுக்கு இவ சொல்றதெல்லாம் என்ன தெரியுமா அவ சொல்லுவா? அடுத்து இவளை விட்டு இப்போ நான் விலகி போறேன்னு வைங்க, அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவா? இவன் என்னைய வச்சு சம்பாரிச்சான், என்னைய வச்சு இவன் கூட்டி கொடுத்து தொழில் பார்த்தேன், அடுத்து இப்படிதான் பழி. இப்போ என் குடும்பத்தையே நாங்கள் 2 பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நகை நட்டு சேர்த்து இப்போ இவளுக்கு எப்படி நகை வாங்கி கொடுத்தேன், 5.5 பவுனு 7 பவுனு. இதே மாதிரி தான் நான் சுமிக்கும் ஒரு காலத்தில் இவளாவது பல காசை வந்து குடிச்சு ஊர் உலகமாக சுற்றி கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் கொடுத்தே நான் இவ்வளோ தூரம் சேமிச்சிருக்கேன். 7 பவுனு ஒரு 5 பவுன் வாங்கி கொடுத்துருக்கேன். இதே வந்து நான் சுமி கூட இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்போ நாங்கள் நகை சேர்த்துருக்க மாட்டோமா? சுமி வந்து இப்போவே இந்த 1.5 பவுனோ 1.75 பவுனோ செயின் வாங்கியிருக்கேன், மகனுக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்துருக்கு. அப்போ எப்படி சேமிச்சிருக்கோம்? நான் என் குடும்ப வருமானத்தை கொடுத்து சிறுக சிறுக சேமிச்சு இந்நேரம் நாங்கள் வீடு கட்டினது அப்படித்தானே கட்டினோம். நாக்கு மேலே பல்ல போட்டு 50 பேர்ட்ட அவுத்து காட்டு தான் வீடு வாங்கினா சுமி அப்படின்னு சொல்லி சொல்றியே. அப்ப நீ உன் கூட இருக்கும்போதே இவளை விட்டு நான் பிரியாததுக்கு காரணம் என் குடும்பத்தை பழிச்சே கொன்றுவா, அவ சொல்லா பேசுவா.
நடக்காதெல்லாம் நடந்துச்சும்பா, பேசாததெல்லாம் நான் பேசினேன்பா, ஒரு ஆதாரம் இல்லாம நான் இவன் தான் என்னை அவுத்து காட்ட வச்சான்பா, என் மேல பழிய போடுவான். இந்த பழி சொல்லுக்கு பயந்துகிட்டும் இவன் இந்த நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், நான் தொங்கிடுவேன், நான் அதை குடிச்சிருவேன் இதை குடிச்சிருவேன் அப்படிங்கிறாள், இதுக்கு பயந்துகிட்டும் தான் இவ கூட இன்னும் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இல்லாட்டினா எனக்குன்னு சொல்லி இருக்கிற வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நல்ல வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக என்னால் இப்போ என் வருமானத்துக்கு என் குடும்பத்தோடு வாழ்ந்தா யார் வந்து என்னை கேட்க போறா? எல்லாரும் சந்தோஷம்தான் படுவீங்க. என் பேரன் என் பிள்ளைங்க, நான் இதே என் குடும்பத்தோட போயிட்டா, நானும் என் ஒய்ஃபு 2 பேரும் ஒன்றாயிட்டா 6 மாசத்துல எங்கள் மேலே உள்ள கரைகள் எல்லாமே அழிஞ்சிரும். இந்த சூர்யாவுடைய வடுவும் மறைஞ்சிரும், கூத்தியா கூட இருந்தேங்கிற அந்த பேச்சும் போயிடும், சுகைலுங்கிற அந்த பேச்சு இந்த புச்சி குட்டிங்கிறதும் மறைஞ்சிரும். ஆக 2 பேருமே வந்து ஒற்றுமை ஆயிட்டோம்னா 6 மாசம் எங்களை நாங்களே மாற்றிக்கிட்டு ஜோடியா வீடியோ போடுவோம், விழாக்கு போடுவோம், நல்லா 4 இடத்துக்கு போவோம் வருவோம். அடுத்து எங்களுக்கு நல்ல பேர் வரும். என் பையனுக்கு நல்லபடியாக பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்போம். என் பேரன் என் பிள்ளை குட்டிகளோட நான் சந்தோஷமான வாழ்க்கையை என்னால் அமைச்சிக்கிற முடியும். இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை சேத்துலையும் சகதியிலையும் நரகல்லையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு தேவையில்லாத வாழ்க்கை. என்னால் திருந்திய வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் இடையில வந்து சில தடுப்புகள் இருக்கு, அதெல்லாம் உடைச்சி எரியணும். எரியறதுக்கு நாட்கள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது இவ வாயிலே புகுந்துருச்சு. அந்த 7.5 நாட்டு சனி தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் இவ இம்பூட்டு பேச்சு பேசுறான், இவ்வளவு தூரம் என்னைய போட்டு அராஜகப்படுத்துறான். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. கண்டிப்பா நல்லதே நடக்கும். என் தங்கச்சிகள் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் காலைல கூட மெர்சிமா கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எப்பயுமே காலைல 7-8 மணிக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு காலையிலே வெள்ளன அந்த ஒரு பெண்ணோட குரல், என் தங்கச்சியோட குரல், ஒட்டுமொத்த என்னுடைய தங்கைகளுடைய குரல் தான் அது. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்ப்பாதான் தான். அண்ணன் நைட்டு வந்து சண்டை ஓட்டு போனாரு, காலையில வரைக்கும் அவருக்கு உடம்புல உசுறு தங்கியிருக்கா, நல்லா இருக்காரா அப்படிங்கிறதுக்காக தான் மெர்சிமா கூட இன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணுச்சு. அண்ணே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையில, நல்லா இருக்கீங்கல்ல, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி என் தங்கச்சி எனக்கு காலைல ஃபோன் பண்ணுச்சு. அது என் தங்கச்சி, அந்த ஒரு தங்கச்சியோட குரல் கிடையாது, ஒட்டுமொத்த எனது சகோதரிகளுடைய குரல் தான் அது. எல்லாருமே நீங்க நினைக்கிறீங்க, அண்ணா நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்களேனே, உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இல்லையான்னு. ஆண்டவன் ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். என் அம்மா ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன், நல்லா வாழ்ந்து காட்டுவேன். இந்த கஷ்டம் நஷ்டம்லாம் இடையிலே போயிடும். நல்ல வாழ்க்கை எனக்கும் அமையும். நம்பிக்கையோட இருங்க. நான் வருவேன், கண்டிப்பா மீண்டு வருவேன், திருந்தி வருவேன் கண்டிப்பா. Thank you. 6 மணியில் சந்திப்போம். I love you. Bye.